இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டு பைக் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால கஷ்டம், பைக்கை கீழே இறக்க வேண்டிதான் வரும். போங்க போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் வந்து பைக் கொஞ்சம் சரிஞ்சு இதால் போயிடாம நான் கீழே விழுந்துட்டேன். அதில் வந்து இந்த பைக்கின் கண்ணாடி உடைஞ்சிட்டு, இந்த கண்ணாடி சேர்த்து தான் இப்போ மாற்றணும் ரெண்டு பேரும். தனியாக இல்லை, கண்ணாடி உடைஞ்சு போட்டுது. இதான் அந்த உடைஞ்ச கண்ணாடி. இது வந்து ஃபுல் செட்டாக தான் வரும், இந்த முன் பிரேக்கோட தான் வரும். ஆனாலும் இது உடைஞ்சிட்டு இந்த இதில் சீன சட்டி என்றபடியாக ஒட்டேல அது புதுசாக தான் போடணும் போலடாக்கு. பார்ப்போம், பிறகு பார்ப்போம் மாற்றணும் கொண்டு இப்படியே ஓடிக்கொண்டு போயிடலாம். அது போய்க்க ஏண்டா அந்த கண்ணாடி இல்லாம ஒன்றா போலீஸ் பிடிப்பான்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன செய்யறேன்டா, பைக்கை விட்டுட்டு நடந்து போக மாட்டேன் பார்க்குறேன். இதால் பைக் கொண்டு போயிடலாம் கிடக்கு. நீங்கள் இங்கே வந்தால் பைக்கில் வராதீங்க. நல்ல காலம் நான் பைக்கை விட்டு அங்கே குதிச்சபடியாக ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பிச்சிட்டேன். பைக் எனக்கு மேலே இங்கால விளையக்க சரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னால், எதுவும் பட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் காயங்கள் வந்திருக்கும். இங்கால விளையக்க ஒரு மாதிரி எனக்கு அந்த காயங்களும் இல்லை, ஒரு உரசல் காயங்கள் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கீழே வந்து ஊற்றுதான் அப்பிட்டுது ஜீன்ஸில். இப்போ நாங்கள் என்ன செய்யணும், பைக்கை இதால் இறக்கி கொண்டு அதில் விட்டுட்டு நாங்கள் இப்போ நடந்து அங்கால போக போகிறோம்.
குறிப்பாக இந்த பார்த்தீங்கன்னா ஒற்றடி பாதை, இதால் போகிறதே கஷ்டம். இப்போ பைக்கில் ஒரு ஆள் வர போகிறார், சரி பார்க்கலாம். One two three.
பின்னால் உருட்டிங்க. இப்போ வந்து இங்கால இது வந்து பாலம், இதால பைக் ஓடி வரையில எங்களால். அதனால வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா பைக்கை விட்டுட்டு பின்னுக்கு இப்போ நாங்கள் நடந்து வாரோம். இதுல ஒரு இடையில ஒரு பாலம் ஒன்று இருக்குது, அதால போயிடாது கடந்து. இங்கால வந்து கடற்கரை, இதான் அந்த பாலம். இங்கால இருந்து தண்ணி ஓடுறதுக்காக வச்சிருக்கிறோம். இந்த பாலத்துல பைக் இதால கொண்டு வரையில அது.
இங்கால ஒரே மண் மேடுகளாக தான் இருக்குது. சைக்கிளில் வந்தால் இதால் சில வேளை போகலாம். மேலே மேடு ஒரு ஒற்றையடி பாதை ஒன்று மட்டும்தான் இருக்குது மேலே. இப்போ நான் இந்த மேட்டில் அவர் நிற்கிறார். இப்போ நான் மேலே ஏற போகிறேன். இப்போ நான் மேட்டுக்கு ஏறிட்டேன், மேட்டா நடந்து வாரேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஃபுல்லாகவே வெளிதான். கடல் தண்ணியோட ஃபுல்லாகவே வெளி மாதிரி தான் இருக்கு ஃபுல்லாக. இந்த ரோட் வந்து அப்படியே நீளத்துக்கு போய்கொண்டே இருக்குது. சைட்டுகளில் சின்ன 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 செடிகள் நிற்குது. இப்படியே நான் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கேன். இந்த பாதையும் அப்படியே தொடர்ந்து நீண்டு கொண்டே போகுது. தூர பாருங்க தெரியும், தூரம் அப்படியே போய்கொண்டே இருக்கு இந்த பாதை. நான் கடைசி வரையும் எங்க வரையும் போகுதுன்ட்டு பார்க்க போறேன் இந்த இடம். எனக்கு தூரத்துல அவர் நடந்து வாரார். ஒரு சின்ன ஒரு மதகு மாதிரி ஒன்று தூரத்துல தெரியுது. கடற்கரையில பாத்தீங்கன்னா கொக்குகள் எல்லாம் இருக்குது.
இஞ்சால ஃபுல்லாக பத்தை தான், சைட் ஃபுல்லாக பத்தையாக தான் இருக்குது. சைட்டில் இருக்கா நான் இறங்கி பார்க்க போகிறேன் என்னென்ன இருக்கான்ட்டு இருக்கா. சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தாவரங்கள் எல்லாம் இருக்குது நிறைய இதுக்குள்ள. இதுக்குள்ள பெருசாக ஒரு தரம் வார இடம் இல்லை தானே. இங்கேயும் கத்தாழை கண்டுகள் நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக கத்தாழை இருக்குது. இது காட்டு ஏரியாண்டபடியாக பெருசாக ஒரு தரம் நடமாடுற இல்லை, அதனால இந்த கத்தாழையெல்லாம் அப்படியே கிடக்குது. இதுக்கு இந்த பகுதிகளில் இந்த மீன் பிடிக்கிற சில வயசு போன ஆட்கள் மாத்திரம்தான் இந்த பகுதிகளுக்கு வந்து இந்த மீன் பிடிக்க வாரவ. மற்ற ஆட்கள் ஒரு தரம் இந்த பகுதிகளுக்கு வந்து போகிற இல்லை. இதுல வந்து பிடுங்கி கீழே போட்டிருக்கிறோம். கீழே போட்டபடியாக அப்படியே அது வீணா போகுது. இங்கே இதுலேயும் ஒரு கத்தாழை பிடுங்கப்பட்ட நிலையில இருக்குது. இப்போ நான் போக வேண்டிய இடம் அந்த தூரத்தில் தெரிகிற அந்த இடத்துக்கு தான் நான் போக போகிறேன். இந்த வழியெல்லாம் போகணும். இதெல்லாம் இந்த வழி வந்து பாதை ஃபுல்லாக கரடு முரடாக இருக்குது. இங்கால ஃபுல்லாக கடல் தான். இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டோம்.
இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இடையில இதுல ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளால போயிலாம் கிடக்குது. இப்போ நான் அந்த பகுதிக்கு போகணும். இந்த மேட்டுல இருந்து அந்த மேட்டுக்கு போகணும். இதால என்னால போயிடாம கிடக்கேன்னு சொன்னா இந்த வெள்ளத்துல வந்து இந்த மண்மேடு வந்து உடைக்கப்பட்டிருக்குது. பின்னால இருக்கிற மண்மேடு. இப்போ நான் அங்கால போனா தான் அங்கால பக்கம் போய் பார்க்கலாம். ஆஹ் இந்த தண்ணிக்கு இறங்கலாமோ தெரியல, கொஞ்சம் ஆளும் கூடவா இருக்குது போலடாக்கு பார்க்க. இறங்கி தான் பார்க்கணும். நாங்கள் இறங்கி பார்ப்போம். இப்படி ஆளும் கூடவா இருக்கோன்ட்டு இருக்கா பார்த்து இதால் இறங்கி போகிறோம். ஆளும் கூட வந்துடுறேன்.
ஆழம் கூட
ஓ
அது பார்த்தீங்கன்னா கனவு புதைகிற மாதிரி இருக்கு. கால் போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஹெல்மெட் இங்கே வை, தூக்கி போடுங்கள.
ஏ வாட்டா வாடு வா
இன்னும் ஒரு நாளும் தாக்காது.
ஏ போட்டே
ஆ இப்போ வேற அந்த தண்ணிக்காக இறங்கி போறாரு. இப்போ முழங்கால் மட்டும் தண்ணி வந்துட்டுது. என்ன போயிடாது கல்யாணம் வா வா.
போயிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதால் போகலாம்னு பிளான் போட்டது போயிடலாம் போச்சு. ஏனெண்டா குறிப்பாக காலை வைக்கவே அதில் பெரிய கரும்பாறைகள் கரும் கற்கள் இருக்குது. ஸோ அதை காலில் குத்துது. அதுவும் குத்துறேன்னா சும்மா இல்லை கா கத்தியில் காலை வைக்கிற மாதிரி இருக்குது. சும்மா பிச்சு கொண்டு போயிடும். ஸோ இது நமக்கு வேணாம், திருப்பி வந்த திசையிலேயே போகலாம்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். பொதுவாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
கீழே தெரியுற சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்துங்க.
அதோட ஒரு லைக் பட்டனையும் சாரி.
அதுக்கு அதே மாதிரி தம்ஸ் அப் பட்டனையும் அமர்த்திக் கொள்ளுங்க.
நன்றி, பாய்.
செய்யும்.